நம்ம மொத்த சோலார் சிஸ்டம் உருவாகி கிட்டத்தட்ட நான்கு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகள் ஆகுது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம சோலார் சிஸ்டத்தோட வயசை விட ரெண்டு மடங்கு பழமையான ஒரு சோலார் சிஸ்டம் இருக்குது. அந்த சோலார் சிஸ்டத்தில் ஐந்து கிரகங்களும் சுற்றி வருது. பிக் பேங் அப்படிங்கிற பெருவெடிப்பு நடந்த சில நாட்கள்லேயே உருவான ஒரு சோலார் சிஸ்டம் இதுதான் அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த சோலார் சிஸ்டம் எவ்வளோ பழமையானது, அது எங்கே இருக்குது, அதை எப்படி கண்டுபிடிச்சாங்க, அதில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மைகள் என்ன, இப்படி எல்லாத்தையும் பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஒரு ஸ்பேஸ் லவருக்கு ஏற்ற ஒரு வீடியோ தான் இன்னைக்கான வீடியோ அமைய போகுது. ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. நம்ம சேனலுக்கு தான் முதல்ல வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. சுமார் பூமியிலிருந்து நூற்றி பதினேழு ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கிற ஒரு விண்மீன் தொகுதியோட பேர் தான் லைரா விண்மீன் தொகுதி. இந்த விண்மீன் தொகுதியில் பல கோடி நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் ஒரு நட்சத்திரத்தோட பேர் தான் Kepler ட்ரிபிள் ஃபோர் அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்க ஒரு நட்சத்திரம். கெப்லர் டெலஸ்கோப்பால் கண்டுபிடிக்கப்பட்டதுனால தான் இதுக்கு கெப்லர் அப்படிங்கிற அந்த பேர் கொடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கெப்லர் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி இந்த நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இதை சுற்றி ஏதாச்சும் கிரகங்கள் வலம் வருதா அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்களோட ஆராய்ச்சிக்கு கை கொடுக்கும் விதமாக இதில் மொத்தமாக ஐந்து கிரகங்கள் சுற்றி வலம் வருது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஓவரால் இந்த ஸ்டார் சிஸ்டத்தை பற்றி என்னென்ன தன்மைகளோடு இருக்குது, இதை பற்றின இன்னும் கூடுதல் தகவல்கள் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக அவங்களோட ரிசர்ச் தொடங்கினதுக்கப்புறம் சயின்டிஸ்டுகளுக்கு அடுக்கடுக்காக ஆச்சரியங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு கிடைச்சு. அதில் முதல் விஷயம், இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு கே டைப் ஆரஞ்சு டுவார்ஃப் நட்சத்திரம் அப்படிங்கிறத சயின்டிஸ்டுங்க கண்டுபிடிச்சாங்க. நம்ம சூரியனோட சைஸை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது வெளிப்படுத்தக்கூடிய வெளிச்சம் அப்படிங்கிறதும் நம்ம சூரியனோட சற்றே குறைவாகத்தான் இருக்கும். பட் அதோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ஐயாயிரத்தி நாற்பது கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதாக இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. இதெல்லாம் ஷாக்கான விஷயம் கிடையாது. இதுக்கப்புறம் இந்த நட்சத்திரம் எவ்வளோ நாட்களுக்கு முன்னாடி உருவாச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க முயற்சி எடுத்தப்போ அதில் தான் அவங்களுக்கு ஷாக்கிங்கான ஒரு ரிசல்ட் கிடைச்சிச்சு. பதினோரு புள்ளி இரண்டு பில்லியன் ஆண்டுகள் ஆகுது இந்த நட்சத்திரம் உருவாகி அப்படிங்கிற ரிசல்ட் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. நம்மளுடைய பிக் பேங் அப்படிங்கிற அந்த தியரி படி இந்த பிரபஞ்சம் உருவாகி கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகள் தான் ஆகுது. அதுல இந்த நட்சத்திர குடும்பம் அப்படிங்கிறது பதினோரு புள்ளி இரண்டு பில்லியன் ஆண்டுகள் ஆகுது அப்படிங்கிற அந்த ரிசல்ட் கிடைச்சதை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம இதுவரைக்கும் கண்டுபிடிச்ச வேற்று சூரிய குடும்பங்கள் எக்ஸோ பிளானட்கள்லேயே பழமையான ஒரு சூரிய குடும்பமா இது இருக்குது அப்படிங்கிறதும் அவங்களுக்கு கிடைச்ச ஒரு ரிசல்ட்டா இருந்துச்சு. இதுதான் அவங்களுக்கு கிடைச்ச முதல் அதிர்ச்சியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதே ஆர்வத்தோட அதை சுத்தி வரக்கூடிய கிரகங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும், இந்த என்டையர் சோலார் சிஸ்டத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சிகளை அடுத்தடுத்து தொடங்க ஆரம்பிச்சாங்க. இதை சுத்தி வரக்கூடிய கிரகங்கள் எல்லாத்தையுமே டிரான்சிட் அப்படிங்கிற அந்த முறைப்படி, கிரகங்களை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த முறைப்படி தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒரு டிரான்சிட் மெத்தட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு நட்சத்திரத்தை சுற்றி வரக்கூடிய பருப்பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதை கிராஸ் பண்ணும்போது, அந்த நட்சத்திரத்தோடைய குறிப்பிட்ட பகுதியை கிராஸ் பண்ணும்போது அந்த நட்சத்திரம் வெளிப்படுத்தக்கூடிய பிரைட்னஸில் சின்னதாக ஒரு தடங்களை ஏற்படுத்தும். ஸோ அந்த தடங்களை ஏற்படுத்துறதை உன்னிப்பாக கவனிச்சோம் அப்படின்னா அது மூலமாக நம்ம வந்து அங்கே ஏதாச்சும் ஒன்று இருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தலாம். ஸோ அதை தான் டிரான்சிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முறைப்படி தான் இந்த எக்ஸோ பிளானட்ஸ்களும் அதை சுற்றி வரக்கூடிய நட்சத்திரங்களை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க விஞ்ஞானிகள். ஸோ அந்த முறையில் மொத்தமாக ஐந்து கிரகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த ஐந்து முறைகளில் முதல் கிரகம் தான் கெப்லர் ட்ரிபிள் ஃபோர் பி அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய முதல் கிரகம். இந்த பிளானட் அதோடைய நட்சத்திரத்திலிருந்து zero point four astronomical unit டிஸ்டன்ஸில் இருக்குது. அதாவது மெர்க்குரிக்கு நம்ம சூரியனுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை வந்து எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டா அதில் பத்தில் ஒரு சதவீதம் டிஸ்டன்ஸில் இந்த நட்சத்திரத்தை சுற்றி அந்த கெப்லர் ட்ரிபிள் ஃபோர் பி அப்படிங்கிற அந்த முதல் கிரகம் சுற்றி வந்துட்டு இருக்கு. ஸோ மிகவும் நெருக்கமாக தான் அதோடைய நட்சத்திரத்தை இந்த exoplanet அப்படிங்கிறத சுற்றி வந்துட்டு இருக்காப்ல. அண்ட் இதில் ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த நட்சத்திரத்தை சுற்றி வரக்கூடிய இந்த முதல் கிரகம் மிக மிக சிறிய கிரகம், நம்ம பூமியை விட சின்னது. எர்த்தோட சைஸில் ஜீரோ பாயிண்ட் ஃபோர்ட்டி பர்சன்டேஜ் தான் இதோடைய சைஸ் அப்படிங்கிறது பூமியோட கம்பேர் பண்ணும் போது இருக்கும். அண்ட் இந்த கிரகம் அப்படிங்கிறதும் ஒரு ராக்கி பிளானட் தான். பட் இதோடைய மாஸ் என்ன அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் வந்து ரிசர்ச் மூலமாக வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது இன்னும் கிடைக்கல. பட் இதோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது எண்ணூறுலேருந்து தொள்ளாயிரம் டிகிரி செல்சியஸ்ல இருந்து கொதிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பிளானட் தான் அப்படிங்கிறத சயின்டிஸ்ட்டுங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு காரணம் முதல்ல சொன்ன மாதிரி அதோடைய நட்சத்திரத்துக்கு மிக மிக நெருக்கமாக இருக்குது. ஸோ அதனால் சூடாக தான் இருக்க முடியும். ஸோ அதேமாதிரி தான் சூடாக இருக்குது. இவ்வளோ நெருக்கமாகவும் சூடாக இருக்கிற காரணத்தினால இந்த கிரகத்தில் அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக பாசிபிளே இல்லை. ஏன்னா நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் முதல் கிரகமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய மெர்க்குரி பிளானட்டுக்கே அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது சுத்தமாக இல்லை, சூரியன் பக்கத்தில் இருக்கிறதுனால. அப்படி இருக்கும்போது மெர்க்குரியோடைய டிஸ்டன்ஸில் பத்தில் ஒரு பங்கு டிஸ்டன்ஸில் ரொம்ப நெருக்கமாக இந்த exoplanet இருக்கும்போது அதோட நட்சத்திரத்துலேருந்து கண்டிப்பாக அங்கே அட்மாஸ்பியர் இருக்க சான்ஸே கிடையாது. சின்ன சூரியனாக இருந்தாலும் நம்ம சூரியனோடு வெளிப்படுத்தக்கூடிய வெப்பத்தோட கம்மியாக இருந்தாலும் கண்டிப்பாக இவ்வளோ பக்கத்தில் இருக்கும்போது வாய்ப்பே கிடையாது. இது அதோடைய நட்சத்திரத்துலேருந்து எவ்வளோ க்ளோஸில் இருக்குது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு அதோடைய நட்சத்திரத்தை அந்த கிரகம் அப்படிங்கிறது எவ்வளோ நாட்களில் சுற்றி வருது தெரியுமா? பூமியோட நாட்கள் படி மூன்று புள்ளி ஆறு நாட்கள்லேயே அதோடைய நட்சத்திரத்தை முழுசாக சுற்றி வலம் வந்துருமா. அதாவது மூன்று நாட்களுக்கு ஒருக்க அங்கே ஒரு வருஷம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. அப்போ எவ்வளோ க்ளோஸில் இருந்தால் இந்த அளவுக்கு வேகமாகவும் இவ்வளோ சீக்கிரமாகவும் சுற்றி வரக்கூடிய தன்மையோட அந்த கிரகம் இருக்குது அப்படிங்கிறத கற்பனை பண்ணி பாருங்க. இதை தொடர்ந்து இந்த ஸ்டார் சிஸ்டத்தோட இரண்டாவது கிரகமான கெப்லர் ட்ரிபிள் ஃபோர் சி அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ரெண்டாவது கிரகம் அப்படிங்கிறது இந்த கிரகம் பூமியோட சைஸை விட சின்னது தான். ஜீரோ பாயிண்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் பூமியோடைய சைஸுக்கு ஒத்து போகக்கூடிய அளவில் இருக்கு. ஸோ சின்னது தான். இதுவும் ஒரு ராக்கி பிளானட் தான். இந்த கிரகமும் அதோடைய நட்சத்திரத்துக்கு மிக நெருக்கமாக தான் சுற்றி வந்துட்டு இருக்கு. Zero point zero five percentage astronomical unit டிஸ்டன்ஸ்ல அதோடைய நட்சத்திரத்திலேருந்து சுற்றி வந்துட்டு இருக்கு. ஒரு தடவை அந்த நட்சத்திரத்தை சுற்றி வர்றதுக்கு இந்த பிளானட் அப்படிங்கிறது எவ்வளோ நாட்கள் எடுத்துக்குது தெரியுமா? இவ்வளோ பக்கத்தில் இருந்துக்கிட்டு நான்கு புள்ளி ஐந்து பூமி நாட்கள் எடுத்துக்குது. அதாவது நாலரை நாட்கள் குறுக்க அங்கே ஒரு வருஷம் அப்படிங்கிறது பிறந்துட்டு இருக்கு. அங்கே மட்டும் நம்ம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு வாரமும் ரெண்டு வாட்டி நம்மளோட பர்த்டே கொண்டாடுற மாதிரி இருந்திருக்கும். இதோடைய மாஸ் அப்படிங்கிறது பூமியை விட சின்ன கிரகம் அப்படிங்கிறதுனால ஜீரோ பாயிண்ட் த்ரீல இருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் பூமியோட மாசுக்கு தான் இது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரகமும் அதோடைய நட்சத்திரத்துக்கு மிக நெருக்கமாக இருந்து சுற்றி வந்துட்டு இருக்க காரணத்தினால இதோட டெம்பரேச்சர் அப்படிங்கிறதும் அதிகமாக தான் இருக்கு. கிட்டத்தட்ட இதோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் எண்ணூற்றம்பது டிகிரி செல்சியஸ்லேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதோட மேற்பரப்பு டெம்பரேச்சர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. ஸோ இந்த பிளானட்லேயே அட்மாஸ்பியர் இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது இவ்வளோ நெருக்கமாக இருக்கிற போது. அண்ட் இந்த ஸ்டார் சிஸ்டத்தோடைய மிக கொடூரமான கிரகமாக சொல்லப்படுறது இந்த மூன்றாவது கிரகம் தான் கெப்லர் ட்ரிபிள் ஃபோர் டி அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த exoplanet. இந்த கிரகத்தை ஏன் கொடூரமான கிரகம் அப்படின்னு சொல்றேன்னு சொல்லிட்டு நீங்க போக போக புரிஞ்சுக்குவீங்க. ஃபர்ஸ்ட் இந்த பிளானட் அப்படிங்கிறது நம்ம பூமியை விட சின்னதான், மற்ற கிரகங்களை விட கொஞ்சம் தான் பெருசு. Zero point fifty three percentage இது வந்து பூமியோட சைஸில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸோ பிளானட்டாக இருக்குது. பூமியோடைய மாசில் இடையில பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர்லேருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்க்குள்ள இதோடைய மாஸ் அப்படிங்கிறது இருக்கும். இந்த பிளானட்டை எந்த கேட்டகரியில் சயின்டிஸ்ட்டுங்க வகைப்படுத்திருக்காங்கன்னா ஹாட் சப் எர்த் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் வச்சிருக்காங்க. அதாவது பூமி மாதிரி சூடாக இருக்கக்கூடிய ஒரு Rocky Planets. இதுக்கு காரணம் அதோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது தொள்ளாயிரம் டிகிரி செல்சியஸ்லேருந்து ஆயிரம் டிகிரி செல்சியஸில் கொதிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிளானட். ஸோ இந்த பிளானட் ராக்கி பிளானட்டாக இருக்கிறதுனால இந்த அளவுக்கு டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கிறதுனால மேபி அந்த பிளானட்டோடைய தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ராக் எல்லாமே மெல்ட் ஆகி வாட்டர் வேப்பர்ஸ் ஆகி வந்து எப்படி ஆகுமோ அதே மாதிரி ராக் வந்து வேப்பர்ஸ் ஆகி மேலே வந்து ஒரு அட்மாஸ்பியர் மாதிரி கிரியேட் ஆகிருக்கலாம். அதுவும் தின்னான ஒரு அட்மாஸ்பியர் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. சிம்பிளாக அந்த பிளானட்டோடைய தரைப்பகுதி அப்படிங்கிறது பாறைகள்லாம் மெல்ட் ஆகி எரிமலை குழம்பு மாதிரி ஓடிட்டு இருக்கும். ஸோ ஒரு நரகம் மாதிரி அந்த பிளானட்டோடைய அந்த சர்ஃபேஸ் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு இருக்கும். ஏன்னா ஆயிரம் டிகிரி செல்சியஸ் ஆச்சு சும்மாவா? ஸோ இந்த கிரகம் இந்த அளவுக்கு சூடாக இருக்கிறதுக்கு இதுவும் அதோடைய நட்சத்திரத்துக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பிளானட். எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குது அப்படின்னா மற்ற கிரகங்களை விட, இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த கிரகங்களை விட கொஞ்சம் தள்ளி இருக்கு. Zero point zero sixty four astronomical unit டிஸ்டன்ஸில் அதோடைய நட்சத்திரத்திலிருந்து இருக்கு. ஒரு தடவை அதோடைய நட்சத்திரத்தை முழுசாக சுற்றி வள வர்றதுக்கு ஆறு புள்ளி இரண்டு பூமி நாட்கள் எடுத்துக்குது. அதாவது இங்கே இருந்தோம்னா ஒவ்வொரு வாரமும் நம்மளோட பர்த்டே கொண்டாடலாம். மாசத்துக்கு நாலு முறை நம்மளோட பர்த்டே கொண்டாடுற மாதிரி இருக்கும். அதுக்கு அந்த கிரகத்தோடைய அந்த டெம்பரேச்சர் தாக்கு பிடிக்க மாதிரி ஏதாவது சூட்டை போட்டுட்டு நமக்கு தரையிறங்கினாலும் அங்கே ஓடிட்டு இருக்கக்கூடிய அந்த லாவா மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம தப்பிக்க முடியுமா என்ன? கண்டிப்பாக செத்தே போயிடுவோம். ஸோ நம்மளுடைய மரணம் அங்கே நிச்சயம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இது ஏன் கொடூரமான கிரகம் அப்படின்னு சொன்னேன்னு. Next Kepler triple four E அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நான்காவது கிரகம். இந்த கிரகமும் ஒரு நரகம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான். ஆனால் இதை வந்து ரெண்டு கேட்டகரியில் சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. சப் எர்த் அப்படின்னும் இன்னொன்று ஹாட் Rocky Planets அப்படிங்கிற அந்த கேட்டகரியிலையும் இந்த பிளானட்டை வந்து வகைப்படுத்துறாங்க. பூமியோட சைஸில் zero point seventy four percentage பூமியோடைய சைஸில் வந்து இது ஒத்து போகும். ஸோ பூமியோட இதுவும் ஒரு சின்ன ஒரு exoplanet. இது அதோடைய நட்சத்திரத்திலிருந்து zero point zero seven astronomical unit டிஸ்டன்ஸில் இருக்குது. இதுவும் பக்கத்தில் தான் இருக்குது. இதன் காரணத்தினாலே இது வந்து ஒரு தடவை அதோட நட்சத்திரத்தை முழுசாக சுற்றி வள வர்றதுக்கு பூமியோட நாட்கள் படி ஏழு நாட்கள், அதாவது ஒரு வாரம் வந்து எடுத்துக்குது அதோடைய நட்சத்திரத்தை முழுசாக சுற்றி வர்றதுக்கு. ஸோ ரொம்ப வேகமாக தான் இதுவும் சுற்றிட்டு இருக்கு. அண்ட் இந்த அளவுக்கு க்ளோஸில் இருக்கிறதுனால அதோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ஆயிரம் டிகிரி செல்சியஸ்லேருந்து ஆயிரத்தி நூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் கெஸ் பண்ணுறாங்க. இது வரைக்கும் உறுதி செய்யப்படலை. ஸோ இந்த அளவுக்கு டெம்பரேச்சர் இருக்கும்போது இங்கேயும் இது ஒரு ராக்கி பிளானட்டாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அங்கே வந்து லாவா ரிவர் ஓடுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. ஸோ முதல்ல பார்த்த கிரகம் மாதிரி இதுலேயும் லாவா இருந்து ஓடிட்டு இருக்கு. இந்த பிளானட்லேயே வந்து அட்மாஸ்பியர் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. பட் இருந்தாலும் சில சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அளவு ஹீட்டாக இருக்கிறதுனால ராக்கி பிளானட்டாக இருக்கிறதுனால ஒரு மெட்டல் வேப்பர்ஸ் வந்து இதோட அட்மாஸ்பியரில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது உறுதி செய்யப்படாத ஒரு தகவலாக தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. கடைசி அந்த ஸ்டார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் கெப்லர் ட்ரிபிள் ஃபோர் எஃப் அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு கிரகம். இந்த எக்ஸோ பிளானட்டுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஸ்டார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிளானட்டுகளுமே அதோடைய நட்சத்திரத்துக்கு மிக நெருக்கமாக இருக்குது. ஆனால் இந்த ஒரு பிளானட் மட்டும் தான் அதோடைய ஸ்டார்லேருந்து தொலைவில் இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்மளுடைய மெர்க்குரிக்கும் நம்மளுடைய சூரியனுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கோ அந்த டிஸ்டன்ஸ்க்கு ஈக்குவலான ஒரு டிஸ்டன்ஸில் இருந்துட்டு அதோடைய நட்சத்திரத்தை சுற்றி வளம் வந்துட்டு இருக்கு. Zero point zero eighty nine astronomical unit டிஸ்டன்ஸில் வந்து இதை சுற்றி வந்துட்டு இருக்கு அதோடைய நட்சத்திரத்தை. ஒரு தடவை முழுசாக சுற்றி அதோட நட்சத்திரத்தை வளம் வர்றதுக்கு பூமியோட நாட்கள் படி ஒன்பது புள்ளி ஏழு பூமி நாட்கள் எடுத்துக்குது. ஆல்மோஸ்ட் பத்து நாட்கள் ஒரு தடவை வந்து சுற்றி வர்றதுக்கு எடுத்துக்கிடுது. அதுக்குன்னு இதெல்லாம் வச்சு இந்த பிளானட் வந்து மற்ற பிளானட் மாதிரி கிடையாது, சூடெல்லாம் கிடையாது, கூலாக தான் இருக்கும் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. நம்ம மெர்க்குரி நம்ம சோலார் சிஸ்டத்தில் வந்து சூரியனுக்கு முதல் கிரகமாக இருக்கக்கூடிய அதுவே சூடாக இருக்கிற பட்சத்தில் மெர்க்குரிக்கும் சூரியனுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸில் ஆல்மோஸ்ட் ஈக்குவலான டிஸ்டன்ஸில் இருந்துக்கிட்டு இது அதோடைய நட்சத்திரம் சுற்றி வரும்போது கண்டிப்பாக சூடாக தான் இருக்கும். அந்த வகையில் இதோடைய மேல்பிறப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது தொள்ளாயிரத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ்லேருந்து ஆயிரத்தி நூறு டிகிரி செல்சியஸில் கொதிச்சுட்டு இருக்க ஒரு பிளானட். ஸோ இதை பட் இங்கே அதோட சர்ஃபேஸில் வந்து எந்த ஒரு லாவாவோ எதுவும் ஓடுதா அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ரிசர்ச் முடிவும் நம்மளுக்கு கிடைக்கல. பட் சூடாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சயின்டிஸ்ட்னு சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் இந்த பிளானட்டை எப்படி இந்த கடல்கள் இருக்கக்கூடிய பிளானட்டை ஓஷன் பிளானட்லாம் சொல்லுவாங்களோ அதேமாதிரி இதை ஃபயர் வேர்ல்டு அப்படின்னு அழைக்கிறாங்க. இது பூமியோட அளவில் சின்ன ஒரு பிளானட் தான். பூமியோட சைஸில் zero point seventy four percentage மட்டும் இதோட சைஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஓவரால் இந்த ஸ்டார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய அதோடைய நட்சத்திரம், அதோட சுற்றி வரக்கூடிய ஐந்து கிரகங்களை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த என்டையர் சோலார் சிஸ்டத்தை பற்றின ஒரு ஷாக்கிங்கான விஷயம் சயின்டிஸ்ட்டுகளுக்கு கிடைச்சிச்சு. அது என்ன அப்படின்னா, இந்த ஸ்டார் சிஸ்டம் ரொம்ப சின்ன ஒரு ஸ்டார் சிஸ்டம். அதாவது அதோடைய நட்சத்திரத்துலேருந்து அதோடைய கிரகங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் எல்லாமே என்னதான் பெருசாக இருக்கமே இருந்தாலும் இந்த என்டையர் சோலார் சிஸ்டத்தை தூக்கி கொண்டாந்து வந்து நம்மளுடைய சோலார் சிஸ்டத்துக்குள்ளே கொண்டாந்து வச்சா நம்மளுடைய சூரியனுக்கும் மெர்க்குரிக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது அந்த கேப்புக்குள்ளேயே இந்த மொத்த ஸ்டார் சிஸ்டத்தையும் போட்டு அடைச்சி வச்சிடலாம். அந்த அளவுக்கு சின்ன ஒரு ஸ்டார் சிஸ்டம். ஸோ ஒரு சின்ன ஸ்டார் சிஸ்டமாகவும் இருந்திருக்கு. அதில் ஐந்து ராக்கி பிளானட்டுகள் இருந்திருக்கு. அந்த ஐந்து ராக்கெட் பிளானட்டுகளும் கொதிச்சுட்டு இருக்கக்கூடிய சூடான ஒரு பிளானட்டாகவும் இருந்திருக்கு. நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு ஆரஞ்சு டுவார்ஃப் நட்சத்திரமாக இருந்திருக்கு. இந்த என்டையர் மொத்த ஸ்டார் சிஸ்டமும் உருவாகிறதுக்கு பதினோரு புள்ளி இரண்டு பில்லியன் ஆண்டுகள் ஆயிருக்கு. ஸோ நம்ம சூரிய குடும்பத்தை விட மிக மிக பழமையான ஒரு ஸ்டார் சிஸ்டமாகவும் பிக் பேங் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் உருவான நட்சத்திர குடும்பங்களில் இதுவும் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்டுகளால் சொல்லப்படக்கூடிய ஒரு ஸ்டார் சிஸ்டமாகவும் இது மாறி இருக்கு. அப்போ மிக மிக பழமையான நட்சத்திர குடும்பங்களில் இது ஒன்றுனா பிக் பேங் நடந்த காலகட்டத்தில் உருவான முதல் பழமையான நட்சத்திர குடும்பம் எது அப்படிங்கிற ஒரு கேள்வி நேரத்துக்கு எல்லாருக்கும் வந்திருக்கும். ஸோ நம்ம யூனிவர்ஸில் இதுவரைக்கும் நம்ம கண்டுபிடிச்ச ஸ்டார் சிஸ்டங்கள்லேயே மிகவும் பழமையான ஒரு ஸ்டார் சிஸ்டம் எது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல ஆர்வமாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல நம்ம சேனலுடைய நேமை அட்டு போட்டு மென்ஷன் பண்ணுங்க Sekar Vision அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து கூடிய சீக்கிரத்தில் நம்ம அப்சர்வல் யூனிவர்ஸில் நம்ம கண்டுபிடிச்ச பழமையான நட்சத்திர குடும்பம் எது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன். ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். மற்ற வீடியோஸை பார்க்கறதுக்கு மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்க, செக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்களை Sekar. Bye bye.